தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நசல்லி அலா ரசூலில் கரீம் அம்மாபாத். நான் கண்ணியத்திற்குரிய இவ்விழாவின் தலைவர் அவர்களே, என் ஆசிரியர் பெருந்தகைகளே, உலமா பெருமக்களே, என் பாசத்திற்குரிய பெற்றோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய சலாத்தை கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த விஷயங்களை பற்றி பேச வந்துள்ளேன். குளிப்பு கடமையானவர்கள் குளிக்காமல் சாப்பிடுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். பழம் தரும் மரத்தின் கீழே மனிதர்கள் நிழலாக உட்கார்ந்து கொண்டிருக்கும் அம்மரத்தின் கீழே சிறுநீர் கழிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். இடது கரத்தால் சாப்பிடுவதையும் குத்து வைத்து சாப்பிடுவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். பெண்கள் ஜனாசாவை பின்தொடர்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். விலங்கினை கரிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். வீட்டில் குப்பை இருக்கும் இடத்தில் தங்குவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். காரணம், அது வறுமையை ஏற்படுத்தும் என கூறினார்கள். ஒரு பெண் தன் கணவர் அல்லாத வேற ஒருவரை அலங்கரிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். ஒருவர் பிறர் மார்க்கத்தை திட்டுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.